சேலம் மாவட்டத்தில் அனைத்து தரப்பு மக்களும் வாங்கி பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டது தான் இந்த Marutham garden gated community project. On main ரோட்டில் பஸ் போகும் மெயின் ரோட்டில் அனைத்து அடிப்படை வசதிகளும் உள்ளடக்கிய ஒரு சூப்பரான gated community project இது. மிக முக்கியமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. மனை வாங்குவதற்கே எழுபது பர்சன்டேஜ் வந்து வங்கி கடனும் பெற்றுக்கொள்ள முடியும். டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரம் இருக்கிறதுனால. இந்த gated community ப்ராஜெக்டில் அடிப்படை வசதின்னு பார்க்கும்போது மெயின் ரோடு முப்பத்தி மூணு அடியிலையும் கட் ரோடு வந்து இருபத்தஞ்சு அடியிலையும் கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே காங்கிரீட்டாலான ட்ரைனேஜ் வசதி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் E B line, street light, C C T V camera facilities ஒரே காம்பவுண்ட்குள்ளே அமைப்பெற்ற ஒரு லிமிட்டடான gated community project இது. இந்த gated community project exact location Salem Irumbalai பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. சேலம் மாவட்டத்திலே ஜங்ஷன்லேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் விலை குறைவாக இருக்கக்கூடிய ஒரே வீட்டுமனை பிரிவு இது மட்டும்தான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் சரி, ஒரு இமீடியட்டாக வீடு கட்டுறதுக்கும் ஒரு சரியான ஏற்ற இடம் இது. நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய இந்த இடம் ரெண்டு டு மூணு வருஷத்தில் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இன்றைய நிலவரப்படி டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரம், அதுவும் ஆன் மெயின் ரோடு பஸ் ரூட்லன்னு வந்துட்டாவே இன்றைக்கி பர் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான். பட் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே அமைச்சிருக்கோம். சேலம் ஜங்ஷன்லேருந்து மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிட பயண தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வீடுகள் மிகுந்த பகுதியில் பஸ் போகும் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களோட முதலீடு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாதுகாப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த gated community project Salem மாவட்டத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும். இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.